When we think of um, our earthly needs,
நம்முடைய பூமிக்குரிய தேவைகளை குறித்து நாம் எண்ணும் பொழுது
we can naturally be concerned about our children.
இயற்கையாகவே நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் கரிசனை உள்ளவர்களாக இருக்கிறோம்.
We want them to get an education, we want them to get married and establish a home.
அவர்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்க வேண்டுமே, அவர்கள் நல்ல வாழ்க்கை துணையை தேர்வு செய்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நல்ல குடும்பத்தை ஸ்தாபிக்க வேண்டும்.
That's genuine concern.
இவைகள் பொதுவாக இருக்கக்கூடிய கரிசனைகள்.
But if our confidence is in our ability to do that, you're gonna have a lot of problems.
ஆனால் இவைகளை செய்வதற்கு உரிய திறன் திறன் நம்பிக்கை என்னிடத்திலே தான் இருக்கும் என்று சொன்னால் நிறைய பிரச்சனைகள் நான் சந்திக்கப் போகிறேன்.
There's a, there's a song which says, because Jesus lives, my little child can face an uncertain future.
என்னுடைய இயேசு ஜீவிக்கிறபடினாலே என்னுடைய பிள்ளை நிச்சயமற்ற ஒரு எதிர்காலத்தை சந்திப்பதற்கு தைரியம் பெற்றிருக்கிறது என்ற ஒரு பாடல் இருக்கிறது.
Our confidence is, must be that the Lord Jesus lives.
நம்முடைய நம்பிக்கை எங்கே இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து வாழ்கிறார்.
And the same Father we have, our children must know him as our fa- as their Father.
நமக்கு இருக்கக்கூடிய அப்பா நம்முடைய பிள்ளைகளுக்கும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும்.
The greatest inheritance you can give to your children is to help them to know God as their Father.
உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சுதந்திரம் என்னவென்றால் தேவனை அவர்கள் அப்பாவாக அறிந்து கொள்ளச் செய்வது.
Otherwise, even if you are good parents,
அது இல்லாத பட்சத்திலே நீங்கள் நல்ல பெற்றோராக இருந்தாலும் கூட
you will still leave your children as orphans.
உங்களுடைய பிள்ளைகளை திக்கற்றவர்களாக தான் விட்டுச் செல்வீர்கள்.
Remember that.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
The best parents will leave their children as orphans if they don't lead them to God as their Father.
தங்களுடைய பிள்ளைகளை தேவனை தங்களுடைய அப்பா என்று அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவிலே தங்களுடைய பிள்ளைகளை நடத்தாவிட்டால் சிறந்த பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளை அனாதைகளாக திக்கற்றவர்களாக தான் விட்டுச் செல்வார்கள்.
You know, you can teach them all the doctrines in Scripture.
வேதத்தில் இருக்கக்கூடிய சகல உபதேசங்களையும் கற்றுக் கொடுக்கலாம்.
Uh, salvation, justification, baptism, Holy Spirit, everything.
ரட்சிப்பு, நீதிமானாக்கப்படுதல், பரிசுத்த அபிஷேகம் என்ற சத்தியங்களை கற்றுக் கொடுக்கலாம்.
But the most important is to know God as their Father.
ஆனால் பிரதானமான காரியம் தேவனை அப்பாவாக அறிந்து கொள்வது.
When you re- read the teaching of Jesus,
இயேசுடைய போதனைகளை நீங்கள் வாசிக்கும் பொழுது
how many verses do you find him teaching on justification and sanctification?
பரிசுத்தமாகுதலை குறித்தும் நீதிமானாக்கப்படுவதை குறித்தும் எத்தனை வசனங்களை இயேசு சொல்கிறதை நீங்கள் வாசிக்கிறீர்கள்?
How many verses do you find on how to be justified, how to be sanctified?
நீதிமானாக்கப்படுவது எப்படி, பரிசுத்தமாக்கப்படுவது எப்படி என்று சொல்லி எத்தனை வசனங்களை இயேசு சொன்ன வசனங்களை வாசிக்கிறீர்கள்?
Doc- doctrine of baptism, he never spoke on those things.
ஞானஸ்நான உபதேசங்களை குறித்தெல்லாம் நீங்கள் வாசிக்கிறீர்களா இயேசு பேசினதை?
That all came later.
அவைகளெல்லாம் பின்னாக தான் வந்தது.
What did he lay a foundation?
ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால் அவர் ஒரு அஸ்திபாரத்தை போட்டார்.
God is your Father.
தேவன் நம்முடைய அப்பா.
So don't try to learn all those other doctrines before you know this one.
இந்த உபதேசத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பதாக மற்ற உபதேசங்கள் எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள பிரயாசம் எடுக்க வேண்டாம்.
I can boldly say that most of the problems among believers is because they don't know God as their Father.
நான் தைரியமாய் சொல்ல முடியும், தேவனை தங்களுடைய அப்பாவாக அறியாதபடினாலே தான் அநேக பிரச்சனைகள், சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் விசுவாசிகளுக்கு இருக்கிறது.
Turn to John sixteen.
யோவான் பதினாறாம் அதிகாரம்
These are very interesting words in verse twenty-five to twenty-seven.
இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரை மிகவும் சுவாரஸ்யமான வசனங்களாக இருக்கிறது.
John sixteen, twenty-five to twenty-seven.
யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வசனங்கள்.
These things I have spoken to you in figurative language.
இவைகளை நான் உவமைகளாய் உங்களுடனே பேசுகிறேன்.
An hour is coming when I will no more speak in figurative language, but will tell you plainly of the Father.
காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் உங்களுடனே பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன்.
But you say, Lord, you already told us so many things about the Father.
ஆண்டவரே, நீர் ஏற்கனவே பிதாவை பற்றி அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறீர்.
No, no, no. What you have understood is only theory.
இல்லை, நீங்கள் விளங்கிக் கொண்டதெல்லாம் வெறும் கோட்பாடுகள் தான்.
You have seen it as examples.
நீங்கள் மாதிரியாக உவ-, உவமைகளாக தான் பார்த்திருக்கிறீர்கள்.
You saw me comparing your heavenly Father to earthly fathers.
பரலோக தகப்பனை பூமிக்குரிய தகப்பனோடு கூட ஒப்பிட்டு பார்த்து பேசுகிறதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
And that if earthly fathers can do this, how much more your heavenly Father will do this.
பூமி பூமிக்குரிய தகப்பனே இதை செய்தால் பரலோகத்தின் தகப்பன் செய்வது அதிக நிச்சயம் அல்லவா என்று நான் op-, ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்கிறேன்.
That, that is a figurative language.
அது உவமைகளாய் சொல்லப்பட்ட பாஷை.
He says, now on I will not speak in figurative language.
இனிமேல் நான் உவமைகளாக உங்களுடன் பேச மாட்டேன்.
I will not try to compare Heavenly Father with earthly fathers and try to say he's better.
பூமிக்குரிய தகப்பனையும் பரலோகத்துக்குரிய தகப்பனையும் ஒப்பிட்டு பார்த்து அவர் மேன்மையானவர், சிறந்தவர் என்றெல்லாம் நான் இனிமேல் சொல்லப் போவதில்லை.
I will show you plainly.
நான் வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன்.
Has he shown you plainly?
உங்களுக்கு வெளிப்படையாக அறிவித்திருக்கிறாரா?
Not just in figurative language, comparing Heavenly Father with an earthly father.
ஒவ்வொரு தகப்பனையும் பிதா பரலோக தகப்பனோடு கூட ஒப்பிட்டு உவமைகளாக பேசுவதல்ல, வெளிப்படையாக பேசியிருக்கிறாரா?
Plainly, God is my Father.
வெளிப்படையாக பேசியிருக்கிறாரா? தேவன் என்னுடைய அப்பா,
He's my own daddy.
என்னுடைய சொந்த அப்பா.
He's more close to me than anyone on this earth.
இந்த பூமியிலே வேறு யாரை காட்டிலும் என்னுடைய அப்பா தேவன் ஆகிய என்னுடைய அப்பா எனக்கு நெருக்கமாக இருக்கிறார்.
More than my earthly parents, more than my husband, more than my wife,
பூமிக்குரிய பெற்றோரை காட்டிலும், என்னுடைய கணவனை காட்டிலும், என்னுடைய மனைவியை காட்டிலும்,
more than, closer than any enemy or devil or anybody.
எந்த சத்துருவாக இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும் யாரை காட்டிலும் என்னுடைய அப்பா.
My Father. And he says, in that day, when you know God as your Father,
அந்த நாளிலே நீங்கள் தேவனை பிதாவாக அறிந்து கொள்ளும் அந்த நாளிலே என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் வேண்டிக் கொள்வீர்கள்.
you will ask in my name. And I don't say that I will ask the Father on your behalf.
உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
No, because the Father himself loves you.
இல்லை, பிதாவே உங்களை நேசிக்கிறார். பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார்.
The Father himself loves you.
பிதா தாமே உங்களை நேசிக்கிறார்.
So I don't have to pray to the Father on your behalf.
ஆகவே உங்கள் சார்பாக நான் பிதாவினிடத்திலே வேண்டிக் கொள்ள இனிமேல் தேவை இல்லை.
Did you understand that?
விளங்கிக் கொண்டீர்களா?
I am not going to request the Father on your behalf.
உங்கள் சார்பாக நான் பிதாவினிடத்திலே போய் வேண்டிக் கொள்ளப் போவதில்லை.
The Father himself loves you.
பிதாவே உங்களை சிநேகிக்கிறார்.
Because you love me.
ஏனென்றால் நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள்.
See, I think ultimately that is the condition.
நாம் சொல்லப்போனால் இதுதான் அந்த நிபந்தனை.
If you love Jesus with all your heart, you will really know the Father plainly.
நீங்கள் இயேசுவை முழு இருதயமாய் நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் தகப்பனை அறிந்திருக்கிறீர்கள்.
And if you don't know the Father plainly,
வெளிப்படையாக நீங்கள் பிதாவை அறியவில்லை என்றால்,
but you know him only in figurative speech,
உவமைகளாய்த்தான் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்றால்,
then I would say, dear brother, sister, you don't love Jesus with all your heart.
நீங்கள் இயேசுவை நேசிக்கவில்லை என்றுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
And if you don't love Jesus with all your heart, all your life you will be ignorant of knowing the Father plainly.
இயேசுவை முழு இருதயமாய் நீங்கள் நேசிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் வாழ்நாள் முழுவதுமாக நீங்கள் பிதாவை வெளிப்படையாக அறியாதவர்களாகத்தான் இருப்பீர்கள்.
The secret is to love Jesus with all your heart.
ரகசியம் எங்கே இருக்கிறது? இயேசுவை முழு இருதயமாய் நேசிப்பது.
Many people know me as a preacher.
அநேகர் என்னை பிரசங்கியாராய் அறிந்திருக்கிறார்கள்.
I'm not a preacher.
நான் பிரசங்கியார் அல்ல, நான் நேசிக்கிறவன்.
I'm a lover. I love Jesus with all my heart.
நான் முழு இருதயமாய் நேசி இயேசுவை நேசிக்கிறவன்.
To the best of my knowledge,
என்னுடைய அறிவு சா பூர்வமாக
I can honestly say I don't desire anything on earth other than Jesus Christ.
நான் நேர்மையாக சொல்ல முடியும், இந்த பூமியில இயேசுவை தவிர வேறு நான் எதையுமே விரும்பவில்லை.
I am thankful God has given me many things.
அநேக காரியங்களை தேவன் எனக்கு கொடுத்தபடினாலே அவருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
But ministry, I'm not at all interested in ministry.
ஊழியம், ஊழியத்தில் எனக்கு விருப்பமே இல்லை.
I love Jesus.
நான் இயேசுவை நேசிக்கிறேன்.
He tells me to do something, I do it.
அவர் ஏதாவது செய்ய சொன்னால் நான் செய்கிறேன்.
If he tells me don't do it, I won't do it. That's it.
செய்ய வேண்டாம் என்று சொன்னால் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான்.
Many Christians, I find, they are so interested in some ministry.
அநேக கிறிஸ்தவர்களுக்கு ஊழியம் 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 என்பது அவ்வளவு வாஞ்சை.
Their ministry is so shallow
ஆகவே தான் அவருடைய ஊழியமானது ஆழமற்ற நிலையிலே மேல் இருக்கிறது.
because it, they don't love Jesus with all their heart.
ஏனென்றால் அவர்கள் இயேசுவை முழு இருதயத்தோடு கூட நேசிப்பதில்லை.
But here it says, the Father himself loves you because you have loved me.
நீங்கள் என்னை சிநேகித்து இருக்கிறபடினாலே பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார்.
I know that.
நான் அதை அறிந்திருக்கிறேன்.
The Father loves me because I love Jesus.
நான் இயேசுவை நேசிக்கிறபடினாலே பிதா என்னை நேசிக்கிறார்.
So I want to say to all of you, my brothers and sisters,
என் அருமையான சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன்,
love Jesus more than you love your family.
உங்களுடைய குடும்பத்தை நேசிப்பதை காட்டிலும் இயேசுவை அதிகமாக நேசியுங்கள்.
It'll go better with your family then.
அப்பொழுது உங்களுடைய குடும்பம் செம்மையாக இருக்கும்.
Love, love Jesus more than you love your job,
உங்களுடைய வேலையை காட்டிலும் அதிகமாக இயேசுவை நேசியுங்கள்.
more than you love money, more than you, more, more than you love your house
உங்களுடைய பணத்தை காட்டிலும் இயேசுவை அதிகமாக நேசியுங்கள். உங்களுடைய வீட்டை நேசிப்பதை காட்டிலும் அதிகமாக இயேசுவை நேசியுங்கள்.
and all the plans you have made for the future.
உங்களுடைய எதிர்காலத்துக்கென்று நீங்கள் போட்டிருக்கிற திட்டத்தை காட்டிலும் திட்டங்கள் செய்வது நல்லதுதான், ஆனால் அவைகளை காட்டிலும் அதிகமாக இயேசுவை நேசியுங்கள் எப்பொழுதுமே.
It's good, make those plans. But love Jesus more than all those plans. Always. And I'll tell you another thing.
இன்னொரு காரியத்தை சொல்கிறேன்.
It's possible to love Jesus and after a while not love him so much.
ஆரம்பத்திலே ஆண்டவரை இயேசுவை நேசித்து இருக்கிறவர்கள், ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அந்த நேசத்திலே குறைவு ஏற்பட ஆரம்பிக்கிறது.
I think most people who are really converted really love Jesus with all their heart on the day they are converted.
ரட்சிக்கப்பட்ட அநேகர் அவர் ரட்சிக்கப்பட்ட நாளிலே அதிகமாக இயேசுவை நேசித்தார்கள், அதிலே சந்தேகமில்லை.
But after some, after some time, they mingle round with half-hearted believers and they become like them.
நாட்கள் கடந்து செல்ல செல்ல பாதி இருதயமுடைய விசுவாசிகளோடு கூட கலந்து கலந்து அவர்களைப் போலவே இவர்கள் மாறிவிடுகிறார்கள்.
You know, if you're sitting in a room where a lot of people are smoking cigarettes,
அநேகர் புகைப்பிடிக்க கூடியவர்களோடு கூட நீங்கள் ஒரு அறையிலே உட்கார்ந்து கொண்டிருந்தால்,
even though you never touched cigarettes in your life,
வாழ்க்கை முழுதுமாய் நான் புகை சிகரெட்டை தொட்டதே இல்லை என்று சொன்னாலும்
you come out, your shirt is smelling of cigarettes.
வெளியே வந்து பார்த்தால் உங்களுடைய சட்டை சிகரெட் வாசனை அடிக்கும்.
And they say, brother, have you been smoking cigarettes?
சௌரே, நீங்கள் சிகரெட் எதுவும் புகைப்பிடித்தீர்களா என்று கேட்பார்கள்.
I've never touched it in my life.
ஐயோ, வாழ்க்கை முழுதுமாய் நான் சிகரெட்டை தொட்டதே இல்லையே, ஆனால் நீங்கள் புகைப்பிடிக்கிறவரை போல நாற்றம் வீசுகிறதே.
You're smelling like a smoker. That's what happens when we mingle with people who are proud, we become proud.
அதே போலத்தான் பெருமையுள்ள மக்களோடு கூட நாம் பழகும் பொழுது நாமும் பெருமையடைய ஆரம்பித்து விடுகிறோம்.
We mingle with people who don't have standards in morality, we become like that.
ஒழுக்க நிலையிலே ஒரு தரத்தை பாதுகாத்துக் கொள்ளாதவர்களோடு கூட நாம் பழகும் பொழுது அவர்களைப் போல நாமும் மாறிவிடுகிறோம்.
So, let me share with you some things about knowing God as our Father.
ஆகவே தேவனை அப்பாவாக அறிந்து கொள்கிற காரியத்தை குறித்து உங்களோடு கூட நான் பேசப் போகிறேன்.
What did he mean when he said, in that day, you will, you will know the Father?
அந்த அந்த நாளிலே நீங்கள் பிதாவை அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னுகிறாரே, அந்த காலம் வரும் என்றால் அந்த எந்த காலம்?
There's a little phrase in verse twenty-six, in that day.
இருபத்தி ஆறாம் வசனத்திலே சிறு வாசகம், அந்த நாளில்.
Which day is that?
அது எந்த நாள்?
When Jesus comes again?
இயேசு மீண்டும் வரும்பொழுதா?
Ah, that's too late.
அது மிகவும் காலதாமதமாகிவிடுமே.
<laughs> I don't know, want to know God as Father when Jesus returns.
இயேசு மீண்டுமாய் திரும்பி வரும்பொழுது போய் நான் தேவனை அப்பாவாக அறிந்து கொள்ள விரும்பவில்லை.
Jesus used that expression many times, in that day, in that day.
அந்த நாளிலே, அந்த நாளிலே என்று சொல்லி பல நேரங்களிலே இயேசு இந்த வாசகத்தை பயன்படுத்தியிருக்கிறார்.
In some occasions, he was talking about his second coming.
சில சமயங்களிலே அவர் இரண்டாம் வருகையை குறித்து பேசுகிறார்.
But most of the time, he was talking about the day of Pentecost,
ஆனால் பல சமயங்களிலே பெந்தெகோஸ்தே நாளை குறித்து அவர் பேசுகிறார்.
when these disciples would be baptized in the Holy Spirit and fire.
இந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் அபிஷேகம் பண்ணப்படக்கூடிய அந்த நாளிலே அவர் பேசுகிறார்.
<clears throat> You know why I'm not a Pentecostal or charismatic?
நான் ஏன் ஒரு பெந்தெகோஸ்தேக்காரனாகவோ அல்லது கரிஸ்மேட்டிக் காரனாகவோ இல்லை என்று தெரியுமா?
Though I believe and I've experienced the baptism in the Holy Spirit.
நான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நான் அனுபவித்திருக்கிறேன், அதிலே விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன்.
My whole life and ministry is based on the baptism in the Holy Spirit.
என்னுடைய முழு வாழ்க்கையும் முழு ஊழியமும் பரிசுத்த அபிஷேகத்தின் அடிப்படையிலே கொண்டதாகும்.
But I don't believe in this counterfeit that's going on in these Pentecostal charismatic circles.
ஆனால் இந்த பெந்தெகோஸ்தே கரிஸ்மேட்டிக் வட்டாரங்களிலே இருக்கக்கூடிய போலியான அபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய காரியத்திலே நான் நம்புவதில்லை.
That, that's like saying I don't believe in counterfeit five hundred rupee notes. I want a real note.
எனக்கு உண்மையான ஐநூறு ரூபாய் நோட்டு வேண்டும், நான் எனக்கு கள்ள நோட்டு வேண்டாம் என்று சொல்வதை போல
And the real baptism in the Holy Spirit,
உண்மையான பரிசுத்தாவின் அபிஷேகம்
some amazing results come in our life.
அதிலே வியக்கத்தக்க விளைவுகளை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக்கும்.
Mainly, I don't know the Father through illustrations.
பிரதானமாக
I know Him plainly.
நான் உவமைகளாக உவமைகள் மூலமாக பிதாவை நான் அறிந்து கொள்வதில்லை, நான் வெளிப்படையாக அவரை அறிந்து கொள்வேன்.
How does a little child recognize its mother?
எப்படி ஒரு சிறு குழந்தை தன்னுடைய தாயை அடையாளம் கண்டுகொள்கிறது?
Have you seen little children?
சின்ன பிள்ளைகளை பார்த்திருக்கிறீர்களா?
They're about one year old.
ஒரு வயது குழந்தை, அந்த குழந்தையை தூக்க போ-, போங்கள்,
You try to take them. It'll cry immediately.
உடனடியாக அழும்.
It'll reach out to its mother.
உடனே அம்மாவை கா-, அம்மாவிடத்தில் தாவி போய்விடும், போய்விடும்.
Who, who explained to that child, this is your mother?
இதுதான் உன்னுடைய தாய் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு விளக்கி காட்டினது யார்?
Was it some illustration or example? No.
உவமைகளையும் மாதிரிகளையும் எல்லாம் சொல்லி இதுதான் உன்னுடைய தாய் என்று சொல்லி கொடுத்தார்களா?
That's a, a spontaneous inner knowledge. This is my mother.
தானாக உள் சார்ந்த ஒரு அறிவு, இதுதான் உன்னுடைய தாய் என்று.
Do you know God like that?
அதுபோல நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்களா?
Many believers don't.
அநேக விசுவாசிகள் அறியவில்லை.
This is what the baptism in the Holy Spirit brings first.
இதுதான் பரிசுத்தாவின் அபிஷேகம் கொண்டு வருகிற முதல் அறிவு.
That's what he meant here.
இங்கே அதைத்தான் அவர் சொல்லுகிறார்.
An hour is coming, verse twenty-five, when you will no longer know this figuratively.
காலம் வரும், அப்பொழுது உவமைகளாக நான் உங்களோட கூட பேச மாட்டேன் என்று சொல்கிறார்.
See, I can use so many stories and illustrations about fathers and mothers.
நான் தகப்பன்மார்களையும் தாய்மார்களையும் குறித்து பல உவமைகளையும் உதாரணங்களையும் மாதிரிகளையும் சொல்லலாம்.
You know, in the Old Testament, Isaiah forty-nine fifteen,
ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம்.
fifteen, the Lord said, can a mother forget her sucking child?
பதினைந்தாம் வசனம்,
They may forget, I will not forget you.
ஒரு ஒரு தாய் தன் பாலகனை மறப்பாலோ அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறார்.
That is how he used examples to show God is like a mother who cares for you more than a mother will care for her sucking child.
ஒரு பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தையை தாய் கவனிப்பது போல அதை காட்டிலும் அதிகமாக தேவன் ஒரு தாயை போல நம்மை நேசிக்கிறார் என்பதை உவமையாக தேவன் சொல்லி காண்பிக்கிறார்.
But we, I don't need such illustrations now.
இப்பொழுது எனக்கு அப்படிப்பட்ட விளக்கங்களும் உவமைகளும் தேவையில்லை.
I don't need illustrations like, my earthly father will not give me a stone, so therefore my heavenly Father will not give me bad things.
என்னுடைய பூமிக்குரிய தகப்பன் ஒரு கல்லை கொடுக்க மாட்டார், ஆகவே என்னுடைய பரம தகப்பனும் எனக்கு தீமை செய்ய மாட்டார் என்ற ஒரு அறிவு எனக்கு தேவையில்லை.
It's like in, uh, in mathematics,
கணிதத்திலே
A equals B,
ஏ சமம் பி,
B equals C.
B சமம் சி, ஆகவே ஏ சமம் C.
Therefore, A equals C. You got it?
விளங்கிவிட்டதா?
Very simple.
மிகவும் எளிய ஒரு கணக்கு.
A equals B,
ஏயும் பியும் சமம், பியும் சியும் சமம், ஆகவே ஏயும் சியும் சமம்.
B equals C. Therefore, A equals C. Your father will not give you a stone.
உங்க அப்பா உங்களுக்கு கல்லை கொடுக்க மாட்டார்,
Therefore, your heavenly Father will not give you anything back.
ஆகவே உங்கள் பரம தகப்பனும் உங்களுக்கு கெட்ட காரியத்தை கொடுக்க மாட்டார்.
It's like studying algebra.
இது கணக்கு பாடத்தை படிப்பது போல.
But that is not how a little child knows its mother.
ஆனால் ஒரு சிறு குழந்தை தன்னுடைய தாயை இப்படியெல்லாம் கணக்கு போட்டு படிப்பதில்லை.
You tell a one-year-old, strangers will not look after you, little baby. This must be your mother.
ஒரு வயது குழந்தையை பார்த்து அந்நிய ஒரு பெண்ணாக இருந்தால் இப்படியெல்லாம் உன்னை கவனிக்க மாட்டாள், ஆகவே கண்டிப்பாக இது உங்களுக்கு தாயாக தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்ல தேவையில்லை.
That is not, it's not by illustrations.
உவமைகளினாலே விளக்கங்களாலே சொல்ல தேவையில்லை.
There are many good illustrations.
அநேக நல்ல விளக்கங்கள் உவமைகள் இருக்கிறது.
And for those who are not filled with the Holy Spirit, they need that to preserve them.
பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறாதவர்களுக்கு அவளை பாதுகாக்கும்படியாக இந்த உவமைகள் விளக்கங்கள் அவசியம்.
Many Christians are under the law.
அநேக கிறிஸ்தவர்கள் பிரமாணத்துக்கு கீழாக இருக்கிறார்கள்.
Under the law, they did not know God as a father.
பிரமாணத்துக்கு கீழாக இருக்கிறவர்கள் தேவனை அப்பாவாக அறிந்து கொள்ளவில்லை.
But was the law necessary?
ஆனால் பிரமாணம் தேவையா?
I always say old covenant is better than no covenant.
no கவனம். பழைய உடன்படிக்கையே இல்லாமல் இருப்பதை காட்டிலும் பழைய உடன்படிக்கையாவது நல்லது என்று தான் நான் சொல்லுவேன்.
The Israelites were a million times better than all the other people around in the world without any covenant.
உடன்படிக்கையே பெற்றுக்கொள்ளாத, ஒரு பிரமாணங்களையே பெற்றுக்கொள்ளாத கோடிக்கணக்கான மக்களை காட்டிலும் பிரமா பழைய உடன்படிக்கை பிரமாணங்களை பெற்றுக்கொண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு மேலானவர்களாக இருந்தார்கள்.
See what it says in Galatians three twenty-four.
கலாத்தியர் மூன்று இருபத்தி நான்கிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
Uh, verse twenty-three.
இருபத்தி
Before faith came, we were kept in custody under the law,
விசுவாசம் வருகிறதுக்கு முன்பதாக நீங்கள் நியாயப்பிரமாணத்தின் கீழாக காவல் பண்ணப்பட்டிருந்தீர்கள்.
being shut up to the faith which was later to be revealed.
பின்னர் வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக அடைக்கப்பட்டவர்களாக இருந்தீர்கள்.
Therefore, the law was our tutor to lead us to Christ.
ஆகவே விசுவாச நியாயப்பிரமாணமானது நம்மை கிறிஸ்துவனிடத்திலே வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
Verse twenty-four.
இருபத்தி நான்காம் வசனம்.
Now, one of the best, uh, paraphrase of the word tutor here is ayah.
இங்கே உபாத்தியாயர் என்கிற வார்த்தைக்கு நாம் நடைமொழியிலே சொல்லப்போனால் ஆயா என்று சொல்லலாம்.
Mummy has gone to work.
அம்மா வேலைக்கு போய்விட்டார்கள்.
This child is two years old.
பிள்ளைக்கு ரெண்டு வயது தான் ஆகிறது.
If you leave it alone, it'll burn itself or go into the street and kill itself in no time.
அந்த குழந்தையை தனியாக விட்டுவிட்டு அம்மா போய்விட்டால் அந்த குழந்தை ஏதாவது எரித்து விடும் அல்லது ரோட்டுக்கு போய்விடும், தொலைந்து போய்விடும்.
So, you pay an ayah.
ஆகவே ஒரு சம்பளத்தை கொடுத்து அந்த குழந்தையை பார்ப்பதற்கு ஒரு வேலைக்காரை வைக்க வைக்கிறார்கள் ஆயா.
And the ayah is to look after this child.
இந்த வேலைக்காரனுடைய வேலை அந்த குழந்தையை ப பராமரிப்பது.
You see some of these ayahs taking the six-year-old children to school.
நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, ஆயாமார்கள் ஆறு வயது குழந்தையை பள்ளிக்கு அழைத்து செல்வார்கள்.
It's not the mother, it's an ayah, maybe very faithful ayah.
அம்மா அல்ல, ஆயா. அவர்கள் உண்மையுள்ள ஒரு வேலை செய்யக்கூடிய ஆயா.
And it's, it says here, it shuts you up. That means keeps the locked door until mommy comes. Verse twenty-three.
அம்மா வரும் வரை கதவை அடைத்து வைத்திருப்பார்கள், வெளியே போகக்கூடாது அம்மா வரும் வரை என்று சொல்லி அடைக்கப்பட்டவர்களாய்.
But after the mummy comes, what type of child is this still hanging on to the ayah?
தாய் வந்தவுடனே ஆயாவையே பிடித்துக் கொண்டே இருந்த குழந்தை என்று சொன்னால் அது என்ன விதமான குழந்தை?
No, mommy has come.
அம்மா வந்து விட்டார்கள்.
Mommy has given up her job now. There's no need of any ayah now.
அம்மா தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்து விட்டார்கள், இனிமேல் ஆயா தேவையில்லை.
Jesus has come.
இயேசு வந்து விட்டார்.
The Holy Spirit has come to show me that God is now my father and my mother and my mother and my mother.
பரிசுத்த ஆவியானவர் வந்து விட்டார். தேவனுடைய அப்பா என்று காண்பிக்கும்படியாக ஆவியானவர் வந்து விட்டார். என்னுடைய அம்மா,
I don't need an ayah anymore.
இனிமேல் எனக்கு ஒரு ஆயா தேவையில்லை.
That's why I don't need the law, because I have God Himself.
ஆகவே தான் எனக்கு பிரமாணம் தேவையில்லை. தேவனே எனக்கு இருக்கிறபடினாலே.
See, this people who try to keep the law,
பிரமாணங்களை கைக்கொள்கிற மக்கள்
one day or, one day or the other, they'll disobey it.
ஏதோ ஒரு நாளிலே அல்லது மறுநாளிலே அவர்கள் கீழ்ப்படியாமல் போய்விடுவார்கள்.
Because it's difficult, you know, to, it's like a pig being controlled by chains.
பல சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு கா கட்டப்பட்டிருக்கக்கூடிய பன்றியை போல எவ்வளோ பிரமாணங்களாலே கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை.
You know, it's like some of these Alsatian dogs tied with chains in a house.
ஒரு வீட்டிலே அல்சேஷன் நாய் வளர்ந்திருக்கும், அதை சங்கிலினாலே கட்டியிருப்பார்கள், குலைத்து கொண்டே இருக்கிறது.
And it's barking, barking. Even though you see the chain, you're scared to go inside.
நீங்கள் அந்த செயினில் கட்டப்பட்டிருக்கிறதை பார்த்தாலும் கூட உள்ளே போவதற்கு பயம்.
I'd be scared because I don't know how strong that chain is.
நான் பயப்படுவேன்.
If it breaks, I'm finished. <laughs>
அந்த சங்கிலி எவ்வளவு வலிமையுள்ளது என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை சங்கிலி அறுந்து விட்டால் என்ன நடக்கும்?
So these Ten Commandments is like holding a pig with ten chains saying, don't get dirty, don't get dirty.
பத்து கட்டளைகள் என்பது பத்து சங்கிலிகளை வைத்து பன்றியை கட்டி அசுத்தமாக்காதே அசுத்தமாக்காதே என்று சொல்ல சொல்வது போல,
But sometimes the chain will snap and the pig gets dirty immediately.
திடீரென ஏதோ அந்த சங்கிலி அறுந்து விட்டால் அந்த பன்றி அசுத்தத்துக்குள்ளே போய் குதித்து விடும்.
So people who live under the law, one day or the other, they'll break these commandments.
ஆகவே பிரமாணத்தின் கீழாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏதோ ஒரு நாளிலே அந்த பிரமாணத்தை உடைத்து விடுவார்கள், பொய் சொல்லிவிடுவார்கள், விபச்சாரம் செய்து விடுவார்கள்,
They may tell lies. They may commit adultery. They may covet something of their neighbors.
அயலகத்தானுடைய காரியங்களை வ- வஞ்சித்து விடுவார்கள், இச்சித்து விடுவார்கள்.
Anything can happen.
எது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம்.
Because the law is not the permanent solution.
ஏனென்றால் பிரமாணம் என்பது நிரந்தரமான ஒரு தீர்வு அல்ல.
The permanent solution is to be baptized, filled with the Holy Spirit, and, and to live under that waterfall every day,
நிரந்தரமான தீர்வு என்பது பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரப்பப்படுவது. ஒவ்வொரு நாளும் அந்த நீர்வீழ்ச்சியின் கீழே வாழ்ந்து கொண்டிருப்பது, எல்லா நேரங்களிலேயும்
all the time. To live under this waterfall of the Holy Spirit,
பரிசுத்த ஆவியானவர் என்கிற நீர்வீழ்ச்சியின் கீழாக தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருப்பது.
so that I know God is my Father,
தேவனை என்னுடைய அப்பாவாக அறிந்திருக்கிறேன்.
and I know that the Father Himself loves me.
பிதாவே, பிதாதாமே என்னை சிநேகிக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன்.